வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சன் டிவியில் இரவு 10:30 to 11:30 ஒரு மணி நேரம் ஒளிபரப்பான serial இன்னையோட முடிவுக்கு வருது. அது பற்றின முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. nandhini serial 2017ஆம் ஆண்டு சன் டிவியில் ஒளிபரப்பான serial. இந்த serial கிட்டத்தட்ட 1000 எபிசோடு ஓடிச்சு. இந்த சீரியலில் தான் ரீடெலிகாஸ்ட்டாக இரவு 10:30 மணிலேருந்து 11:30 மணி வரைக்கும் ஒரு மணி நேரம் ஸ்பெஷல் எபிசோடாக சன் டிவியில் இப்போது ஒளிபரப்பாயிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் இந்த serial இன்னையோட கடைசி நாள் கிளைமேக்ஸ் முடிவடைய போகுது. nandhini serial ரசிகர்கள் பலருமே திரும்பவும் ரீடெலிகாஸ்ட் பண்ணுங்க இந்த சீரியல் ஏன்னு சொல்லிட்டு வராங்க. ஆனால் அடுத்த வாரம் திங்கட்கிழமையிலேருந்து ஒரு மணி நேரம் 10:30 மணிலேருந்து 11:30 மணி வரைக்கும், இரவு 10:30 மணிலேருந்து 11:30 மணி வரைக்கும் எதிர்நீச்சல் serial சீசன் 1 ரீடெலிகாஸ்ட்டாக மறு ஒளிபரப்பு பண்ணப்படுது. நீங்கள் nandhini சீரியலை இரவு 10:30 மணிலேருந்து 11:30 மணி வரைக்கும் பார்க்குறீங்களா? இந்த சீரியலை எவ்வளோ மிஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.